வணக்கம் நண்பர்களே. ஏகாதசி விரதத்தை மிகச் சிறப்பாக கடைபிடித்து வரும் உங்களுக்கு அந்த நாராயணனின் அருள் நிச்சயம் கிடைக்கும். அம்பரீஷன் கதையில் நாம் பார்த்தது போல விரதத்தை விட அந்த விரதத்தை முடிக்கும் பாரணை மிக முக்கியமானது. நாளை 31.12.2025 புதன்கிழமையன்று நாம் எப்படி விரதத்தை முடிக்க வேண்டும் என்று பார்ப்போம். நாளை துவாதசி திதி அதிகாலை 1:35 மணி முதல் இரவு 11:16 மணி வரை நீடிக்கிறது. எனவே நாளை காலை சூரிய உதயத்திற்கு பிறகு நாம் தாராளமாக பாரணை செய்யலாம். துவாதசி திதி நாள் முழுவதும் இருப்பதால் பதற்றம் இல்லாமல் நிதானமாக வழிபாடுகளை செய்து விரதத்தை முடிக்கலாம். பாரணை அன்று நாம் எடுத்துக்கொள்ளும் உணவில் இந்த 3 பொருட்கள் கண்டிப்பாக இருக்க வேண்டும். அதன் பின்னால் ஒரு மருத்துவ அறிவியலே ஒளிந்திருக்கிறது. முதலாவது அகத்திக்கீரை. இந்த அகத்திக்கீரையை ஏன் உணவில் சேர்த்து கொள்கிறோம் தெரியுமா? நாள் முழுவதும் உணவு உட்கொள்ளாமல் விரதம் இருக்கும்போது நம் உடலில் பித்தம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அகத்திக்கீரை இயற்கையாகவே பித்தத்தை குறைக்கும் மருத்துவ குணம் கொண்டது. இது வயிற்றை குளிர்ச்சியாக்கி செரிமான மண்டலத்தை மீண்டும் சீராக செயல்பட தூண்டுகிறது. இரண்டாவது நெல்லிக்காய். நீண்ட நேரம் உணவில்லாமல் இருந்த உடலுக்கு இரத்த ஓட்டத்தை சீராக்கி உடல் சோர்வை நீக்கி உடனடி ஆற்றலை தரும். இதில் உள்ள அதிகப்படியான வைட்டமின் சி நோய் எதிர்ப்பு சக்தியை தூண்டும். காலியாக இருக்கும் வயிற்றை சீராக்கி செரிமான மண்டலத்தை அடுத்த வேளை உணவுக்கு தயார் செய்யும். உடலில் உள்ள தேவையற்ற நச்சுக்களை வெளியேற்ற உதவும். மூன்றாவது சுண்டைக்காய். வயிற்றில் உள்ள தேவையற்ற கிருமிகள் மற்றும் புழுக்களை அழிக்கும். செரிமான மண்டலத்தை சுத்தப்படுத்தி பசியை தூண்டும். இரத்தத்தை சுத்திகரித்து இரத்த சோகை வராமல் தடுக்கும். நாளை காலையில் குளித்து முடித்துவிட்டு பெருமாளை வணங்குங்கள். முதலில் துளசி தீர்த்தத்தை மட்டும் அருந்தி விரதத்தை முறைப்படி முடித்து கொள்ளுங்கள். அதன் பிறகு தயார் செய்த பாரணை உணவுகளை வெங்காயம் பூண்டு சேர்க்காத சாத்வீக உணவை இறைவனுக்கு நிவேதனம் செய்துவிட்டு உண்ணுங்கள். நீங்களும் நாளை முறையாக பாரணை செய்து உங்கள் விரதத்தை பூர்த்தி செய்யுங்கள். பாரணை செய்த பிறகே உங்கள் ஏகாதசி விரதம் முழுமை பெறுகிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அம்பரீஷனுக்கு காவலாக இருந்த நாராயணர் உங்களுக்கும் பக்க பலமாக இருப்பார். இந்த தகவல் பிடித்திருந்தால் ஓம் நமோ நாராயணாய என்று கமெண்ட் செய்து இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். நாளை ஒரு புதிய ஆன்மீக தகவலுடன் சந்திக்கிறேன். நன்றி.